srimad Bhagavad Gita முதல் ஷட்கம். நியாய வேதாந்த வித்வான் ஸ்ரீ உ வே காரபங்காடு வெங்கடாச்சாரிய சுவாமியின் உபன்யாசங்களிலிருந்து தொகுத்து எழுதியவர் மயிலாப்பூர் சி ஆர் ஸ்ரீனிவாச ஐயங்கார். செந்தமிழ் வேதியர் ஸ்ரீ உ வே குமாரவாடி சே ராமானுஜாச்சாரியரால் பரிசோதித்து பதிப்பிக்கப்பட்டது. ஸ்ரீ சங்கர தேசிகமே சரணம். srimad Bhagavad Gita உபதேச ஆரம்பம். ஸ்ரீ பகவான் உவாச்ச அசோச்யான் அன்வசோச்சஸ்த்வம் பிரக்ஞாவாதாம்ஸ்ச பாஷசே கதாசூன கதாசூம்ஸ்ச நானுசோசந்தி பண்டிதாஹ. ஸ்ரீ பகவான் கூறியது: அர்ஜுனா, நீ வருந்தத்தகாதவர்களை குறித்து வருந்துகிறாய், அறிவுள்ளவன் போலவும் பேசுகிறாய். அறிவுள்ளவர்கள் சரீரத்தை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் சோகிக்க மாட்டார்கள். அர்ஜுனன் பீஷ்மர் துரோணர்களை நான் எப்படி அம்பினால் அடித்துக் கொல்வேன் என்று அறிவில்லாதவன் போலவும், பித்ரு காரியம் செய்யப்படாமல் அவர்கள் நரகம் போவார்களே என்று ஆத்மா அழிவில்லாதது என ஞானியைப் போலவும் பேசியிருக்கிறான். இதை மனதில் கொண்டு அவனை பரிகசிப்பது போல் கிருஷ்ணர் பேசுகிறார். இந்த உடல் என்றைக்காவது ஒரு நாள் அழியத்தான் போகிறது. இதை உலக அனுபவத்தில் நாம் அறிகிறோம். ஆனால் இந்த அறிவு உறுதியாக நமக்கு இல்லை. வெள்ளரிப் பழத்திற்கு அல்லு கட்டினாப்போல இச்சரீரம் என்பர் பெரியோர். வெள்ளரிப் பழம் விற்பவர் விடியற்காலையில் நல்ல பழமாக பறித்து அது விற்கும் வரையில் வெயிலில் வெடிக்காமல் இருக்க ஒரு பனை ஓலையினால் சுற்றி கட்டி வைப்பர். ஆனால் பகல் வெப்பம் ஏறியதும் அது வெடித்தே தீரும். அதேபோல்தான் நம் உடலுக்கும் நாம் என்ன போஷாக்கு செய்து மருந்து சாப்பிட்டாலும் முதுமையால் அது ஒரு நாள் அழிந்தே தீரும். உடலில் உறையும் ஜீவனோவெனில் நித்யன், அழிவு இல்லாதவன். பீஷ்மர் துரோணர் ஆத்மாக்களுக்கு அழிவே இல்லை. ஆதலால் அர்ஜுனா, அவர்களின் அழியக்கூடிய சரீரத்தை பற்றியும் அழிவேயில்லாத ஆத்மாவை பற்றியும் நீ சோகிக்க வேண்டியதில்லை. கதாசு என்றால் சரீரம், அகதாசு என்றால் ஆத்மா. சாதாரணமாக கருணை என்பது உத்தம குணம்தான். ஆனால் சில இடங்களில் கருணை அபகுணமாகும். நோயாளி வருந்துவதைக் கண்டு ஆபரேஷன் செய்யும் ஒரு டாக்டர் இரக்கம் காட்டுவதும், குற்றவாளியினிடம் ஒரு நீதிபதி மனமிரங்கி அவனை தண்டியாமல் விடுவதும் எப்படி குற்றமோ, அதேபோல போரில் க்ஷத்திரியன் போர்க்களத்தில் சத்ருக்களிடம் கருணை செய்வது குற்றமேயாம்.
அர்ஜுனன் கிருஷ்ணனை பார்த்து யஸ்ரேயஹ ஸ்யான் மே, அதாவது எதை செய்தால் எனக்கு ஸ்ரேயஸ் சித்திக்குமோ அதை நீ எனக்கு அருளிச் செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கிறான். ஸ்ரேயஸ் பதம் ஆத்மாவின் தன்மையை நன்மையை குறிக்குமே ஒழிய சரீர க்ஷேமத்தை சொல்லாது. ஆதலால் கிருஷ்ணன் கீதையில் மறுபிறவியில்லாத மோட்ச புருஷார்த்தமே ஒரு ஜீவன் பெறக்கூடிய ஸ்ரேயஸ் என்பதை சொல்லியிருக்கிறார். இந்த உத்தமமான ஆத்ம நன்மையை தாழ்ந்த நிலையில் கண்டுண்டிருக்கும் ஜீவன் படிப்படியாகத்தான் பெற முடியும். இதையே கீதையில் பகவான் ஒரு சோபானம், அதாவது படிக்கட்டு மாதிரி நமக்கு அறிவித்திருக்கிறார். ஷரீர ஆத்ம ஞானம். இதற்கு முதல் படிக்கட்டு karma yogam. இதை செய்ய சரீர ஆத்ம ஞானம் வேண்டும். இந்த சரீர ஆத்ம விவேகமில்லாதவன் கர்மயோகத்தில் இழிய முடியாது. மனிதனுக்கு அன்னமும் தேவர்களுக்கு அமிர்தமும் பசு பட்சிகளுக்கு புல் பூண்டும் ஆகாரம் ஆகிறது போல ஞானிகளுக்கு பகவத் தாசியமே, அதாவது பகவானுக்கு தொண்டு செய்வதே ஆகாரம் ஆகும். இதற்கு அந்த ஞானிகளுக்கும் சரீர ஆத்ம ஞானம் வேண்டும். ஆதலால் கீதையில் பகவான் முதல் முதலில் ஞானி முக்கியமாய் அறிய வேண்டிய சரீர ஆத்ம ஞானத்தை உபதேசிக்கிறான். மதங்கள் பல. இவ்வுலகில் பல மதங்கள் உள்ளன. அவைகளில் துவைத்தம், அத்வைதம், விசிஷ்டாத்வைத்தம் இம்மூன்றுமே வைதீக மதங்கள் ஆகும். இம்மூன்று மதஸ்தரும் உபனிஷத், பிரம்மசூத்திரம், கீதை இம்மூன்றையும் தங்கள் மதங்களுக்கு ஆதாரமாக கொண்டுள்ளனர். இந்த ஸ்லோகத்தின் பொருளை அனுபவிப்பதற்கு முன் இம்மதங்களின் கொள்கையை நாம் சுருக்கமாக அறிய வேண்டும். அத்வைத மதம். இம்மதத்தில் பிரம்மம் ஒன்றே உண்மை பொருள். ஜீவனும் பிரம்மமும் ஒன்றே. பிரம்மத்தை தவிர உலகில் வேறு எப்பொருளும் உண்மையில் இல்லை. அஞ்ஞானத்தினால், அறிவின்மையினால் அது நமக்கு பலவித பொருள்களாக தோன்றுகிறது. அஞ்ஞானம் நீங்கி உண்மை அறிவு பெற்று எல்லாம் பிரம்மம் என்று தோன்றுவதே முக்தி, அதாவது மோட்சம். இதை பெற ஞானமே சாதனம். விசிஷ்டாத்வைத மதம். சித், அச்சித், ஈஸ்வரன், அதாவது ஜீவாத்மா, ஜடப்பொருள், பரமாத்மா என்கின்ற மூன்று தத்துவங்களும் உண்மை, எப்பொழுதும் உள்ளவை, தனிப்பட்ட தத்துவங்கள். ஜீவாத்மாக்கள் பல, ஒன்றல்ல. இது எப்போதும் பிரம்மத்துடன், அதாவது ஈஸ்வரனுடன் கூடியே இருக்கும். சேதனா சேத்தனங்களோடு கூடிய பிரம்மம் ஒன்று என்பதுதான் விசிஷ்டாத்வைத்தம். பரம பதமென்னும் தேச விசேஷம் சென்று பகவானுக்கு தொண்டு செய்வதே புருஷார்த்தம், அதாவது ஜீவன் பெறக்கூடிய மேலான பலன். இதுதான் மோட்சம். இதை பெற பக்தியோ பிரபத்தியோதான் சாதனம். துவைத்தத்திற்கும் விசிஷ்டாத்வைத்தத்திற்கும் அதிக வித்தியாசம் இல்லை. ஜீவன்கள் பகவானை விட்டு தனிப்பட்டிருப்பவை என்பதுதான் வாசி. இம்மூன்று மதஸ்தரும் தங்கள் தங்கள் கொள்கைக்குச் சேர இந்த ஸ்லோகத்திற்கு விரிவாக உரை செய்திருக்கிறார்கள்.
நத்வேவாஹம் ஜாது நாசம் நத்வம் நேமே ஜனாதிபாஹ நசைவ ந பவிஷ்யாமஹ சர்வே வயமதப் பரம். ஸ்லோகத்தின் பொருள்: அர்ஜுனா, எப்பொழுதும் நான் இருந்ததில்லை என்பதும் இல்லை, நீ இருந்ததில்லை என்பதும் இல்லை, இந்த அரசர்களும் இருந்ததில்லை என்பதும் இல்லை, இனிமேலும் நாம் எல்லோரும் இருக்கப் போவதில்லை என்பதும் இல்லை. அதாவது இறந்த காலத்தில் நானும் இருந்தேன், நீயும் இருந்தாய், அந்த அரசர்களும் இருந்தார்கள். வரும் காலத்திலும் நானும் நீயும் இவர்களும் இருக்கப் போகிறோம். இரண்டும் ந காரத்தை இட்டு பொருளை உறுதிப்படுத்துகிறான். நான், நீ, இவர்கள் எப்பொழுதும் இருந்ததில்லை என்பதில்லை, அதாவது எப்பொழுதும் இருப்பவர்களே என்கிறான். இந்த ஸ்லோகத்தினால் ஜீவன் நித்தியனாகையினால் அழிவில்லாதவன் என்று ஜீவனின் காலத்ரய வர்த்தித்வத்தை முக்காலத்திலும் உள்ளவன் என்பதை சொல்கிறான். இறந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என முக்காலத்திலும் உள்ள தத்துவம் நித்தியம். ஒரு காலத்தில் இருந்து ஒரு காலத்தில் இல்லாதது அனித்யம். சரீரம் ஒரு காலத்தில் இருந்து ஒரு காலத்தில் அழிகிறபடியால் அது அனித்யம். பகவான் நித்யன் என்பது பொதுவாக எல்லோருக்கும் தெரியும். அர்ஜுனனும் அறிவான். ஆதலால் தன்னை சொல்லி நான் எப்படி நித்யனோ அதுபோல் நீயும் நித்யன், இவர்களும் நித்யர்கள் என்கிறான் பகவான். இங்கே பகவான் நான் என்று தன்னை சொல்லி நீ என்று அர்ஜுனனையும் இவர்கள் என்று மற்றவர்களையும் தனித்தனியாக பிரித்து சொல்வதினால் பகவான் வேறு ஜீவன் வேறு என்பதும் ஜீவாத்மாக்களெல்லாம் ஒன்றல்ல பல என்பதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறான். இப்படி இந்த முதல் ஸ்லோகத்தில் விசிஷ்டாத்வைத்தமே ஸ்தாபிக்கப்படுகிறது. பிறப்பு இறப்பு என்பது என்ன? உலகில் ஒருவன் பிறக்கிறான் இறக்கிறான் என்பது ஒரு ஜீவனுக்கு ஏற்படும் உடலின் தொடர்பை பற்றியேயாம். ஜீவன் ஓர் உடலை பெற்றால் பிறந்தான் என்றும் ஓர் உடலை விட்டு விலகினால் இறந்தான் என்றும் சொல்லுகிறோமே ஒழிய ஜீவனுக்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. ஜீவன் வேறுபட்ட தத்துவம், சரீரம் வேறுபட்டது. கை கால் முதலிய அவயவக் கூட்டங்களோடு கூடிய பிண்டம் சரீரம். இது ஆத்மா அன்று. ஆத்மா நம் கண்ணுக்கு தெரியாத வேறு தத்துவம். அவன் நித்தியன் என்கின்ற உண்மை நமக்கு எளிதில் மனதில் படுகிறது இல்லை. இந்த ஸ்லோகத்தில் ஜீவ பரபேதத்தையும் ஜீவன் பல என்பதையும் பகவான் சொல்லியிருக்கிறான் என்பதை எல்லா மதஸ்தர்களும் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள். கிருஷ்ணன் சொல்வது ஸ்வாபாவிக அதாவது இயற்கையான பேதமா அல்லது ஔபாதிக அதாவது ஒரு உபாதியை பற்றிய பேதமா என்பதில்தான் ஆச்சாரியர்களுக்குள் கருத்து வேறுபாடு உள்ளது. ஸ்வாபாவிக பேதம் அதாவது இரண்டு தூண்களுக்குள்ள தனித்தனி பொருள்களாய் இயற்கையாயுள்ள பேதம். ஔபாதிக பேதம் அதாவது உண்மையாக பொருள்கள் இரண்டல்ல, ஒரு உபாதியை பற்றி ஒரு காரணத்தை பற்றி தனிப்பட்டதாக தோற்றுகை.
நையாயிக மதத்தில் ஆகாசம் அதாவது வெளி என்கிற தத்துவம் நித்யம் அகண்டம் ஏகம் ஒன்று எக்காலத்திலும் உள்ளது கூறுகள் அற்றது என்கிறார்கள். அப்படியுள்ள அகண்ட வெளி ஆகாசம் நான்கு சுவர்களாலான ஓர் அறையில் இருக்குமானால் அதை மட ஆகாசம் என்றும், ஒரு குடத்தில் இருக்குமானால் அதை கட ஆகாசம் என்றும் வியவஹரிக்கிறோம். அந்த சுவர்களோ குடமோ உடைந்து போனால் எல்லாம் ஒரே வெளியாகிறது. இப்படி ஒரு உபாதியைப் பற்றி அதாவது மடம் கடம் என்கின்ற காரணத்தைப் பற்றி ஒரே பொருள் வெவ்வேறு பெயர் பெறுகிறது. இதுதான் ஔபாதிக பேதம். அத்வைத மதம். எல்லாம் ஒரே ஆத்மாதான் உள்ளது. அதுதான் பிரம்மம். ஒரு உபாதியைப் பற்றி ஜீவன் வேறு பிரம்மம் வேறு என்று தோன்றுகிறது. இந்த உபாதி போய் மோக்ஷ தசையில் பகவான் உள்பட எல்லாம் ஒரே ஆத்மாதான் உண்மை. நம் அஞ்ஞானத்தினால் அறிவின்மையினால் நமக்கு தனிப்பட்ட பொருள்களாக தோன்றுகிறது. இந்த அஞ்ஞானம் நீங்கி உண்மையான அறிவு பெற்றால் எல்லாம் ஒரே ஆத்மா ஒரே பிரம்மமாக உணரப்படும். இப்படி ஞானம் பெற்று எல்லாம் பிரம்மமாக உணர்வதுதான் மோக்ஷம், ஜீவன் முக்தி எனப்படும். விசிஷ்டாத்வைத மதம். சித் அச்சித் ஈஸ்வரன் அதாவது ஜீவன் ஜடப்பொருள் பரமாத்மா என்கின்ற மூன்றும் உண்மையான தத்துவங்கள். இம்மூன்றும் எக்காலத்திலும் இயற்கையாகவே தனிப்பட்ட தத்துவங்கள். இந்த சுவாபாவிக பேதத்தையே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் இங்கு சொல்கிறான். இதை ஸ்ரீபாஷ்யக்காரர் அதாவது ராமானுஜாச்சாரியர் தன் பாஷ்யத்தில் பல ஆதாரங்களை கொண்டு வெகு அழகாய் நிரூபித்து இருக்கிறார். ஆதாரங்கள் கீதையில் கீதை பதினான்காவது அத்தியாயம் இரண்டாம் ஸ்லோகம். எவர் என்னை அன்புடன் சிந்தித்து பூஜிக்கிறார்களோ அவர்கள் என்னுடைய சாமியத்தை என் சில தர்மங்களை அடைகிறார்கள். சிருஷ்டி காலத்தில் அவர்கள் பிறக்கிறார்கள் என்பது இல்லை, பிரளய காலத்தில் அழிகிறார்கள் என்பதும் இல்லை, மறுபிறவியில்லா மோட்சத்தை அடைகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறான். இதில் அடைபவன் ஒருவன், அடையப்படுகிறவன் மற்றொருவன் என்று பகவானையும் ஜீவனையும் தனிப்பட்ட தத்துவங்களாக பிரித்தே சொல்லியிருக்கிறான். இந்த சரீரத்தை விட்டு ஜீவன் வெளியேறி மோட்சமடைந்த தசையிலும் தனிப்பட்ட தத்துவம் என்பதே தெளிவாகிறது. மேலும் மம சாதர்மியம் ஆகதாகா, அவர்கள் என் சாமியம் பெறுகிறார்கள் என்று பன்மையில் சொல்லியிருப்பதினால் மோட்ச தசையிலும் ஜீவாத்மாக்கள் பல என்பதையும் தெளிவாக சொல்லியிருக்கிறான்.
சாதர்மியம் அதாவது சாம்யம் என்பது ஒன்றுக்கு மேற்பட்ட தத்துவங்களுக்கு இடையில்தான் இடம்பெறும். மற்றொரு ஆதாரம் கீதை எட்டாவது அத்தியாயம் பதினாறாவது ஸ்லோகம். பிரம்மா முதலான மற்ற தேவதைகளை பஜனம் செய்கிறவர்கள் அந்தந்த தேவதைகளின் லோகமடைந்து சிறிது காலம் அனுபவித்து அந்தந்த லோகம் அழியும் பொழுது அவர்கள் அனுபவமும் அழிந்து விடுகிறது. அவர்களுக்கு மறுபிறவியும் உண்டு. என்னையே பஜனம் செய்பவர்களோ எனில் அழிவில்லா மோட்சமான என் லோகத்தை அடைகிறார்கள். இவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்று தன்னையும் தன் லோகத்தையும் ஜீவாத்மாக்களையும் முக்தி தசையிலும் பிரித்தே பகவான் பேசியிருக்கிறான். ஆத்ம பேதத்தை மட்டுமின்றி தன் பரத்வத்தையும் பகவான் தெளிவாக்கி இருக்கிறான். ஸ்ரீ ராமாவதாரத்தில் பகவான் தன் பரத்வத்தை பிறர் எடுத்துச் சொன்னாலும் அதை மறைத்தே பேசுகிறான். கிருஷ்ணனோவெனில் தன் பரத்வத்தை தெய்வ தன்மையை தானே பல இடங்களில் எடுத்து கூறுகிறான். மற்றொரு ஆதாரம் கீதை ஏழாவது அத்தியாயம். மத்தஹா பரதரம் நான்யத் கிஞ்சித் அஸ்தி தனஞ்சய. என்னை விட மேலான தத்துவம் வேறொன்றும் லோகத்தில் இல்லை, மற்றவையெல்லாம் என்னால் தரிக்கப்படுகின்றன என்றும் இப்படி தன் மேன்மையை பல ஸ்லோகங்களில் சொல்லியிருக்கிறான். இன்னும் பத்தாவது அத்தியாயம் முழுவதும் தான் வேறு தன் விபூதிகள் அதாவது உடைமைகள் வேறு என பேதத்தையே பேசியிருக்கிறான். பகவானே அதாவது பிரம்மமே ஜீவனாக பரிணமிக்கிறான் என்றால் இன்ப துன்பச் சுழலில் தடுமாறும் ஜீவனின் தோஷங்கள் பகவானுக்கு வந்து சேரும். இது ஸ்ருதிக்கு விரோதம். இதுவும் கூடாது. எல்லா ஆத்மாக்களும் ஒன்று என்போமாயின் ஒருவன் இன்பத்தையும் மற்றவன் துன்பத்தையும் அனுபவிப்பதை பார்க்கிறோம். இதுவும் சேராது. இன்ப துன்பங்களின் வேறுபாடுகளினால் அதை அனுபவிக்கும் ஜீவர்களும் தனிப்பட்டவர்களே என்கின்ற உண்மை தேறுகிறது. அத்வைத்தத்தில் அஞ்ஞானத்தினால் அதாவது அறிவின்மையினால் தனிப்பட்ட பொருள்களாக தோன்றுகிறது. ஞானம் பிறந்த தசையில் எல்லாம் ஒன்று என பார்க்கப்படும் என்பதை ஏற்றுக்கொண்டால் கிருஷ்ணன் அஞ்ஞானத்தினால்தான் இப்பொழுது தனிப்பட்ட தத்துவங்களாக இங்கு சொல்கிறான் என்பது தேறும். இதுவும் சேராது. எஸ் சர்வக்ஞஹ சர்வவித் நிறை ஞானத்தன் எல்லாமறிந்தவன் என ஸ்ருதி அவனை சொல்லியுள்ளது. மேலும் பராஸ்ய சக்திஹி விவிதைவ ஸ்ருயதே என்கின்ற ஸ்ருதிக்கும் ஸ்வாபாவிகி ஞான பல கிரியாச்ச என்கின்ற ஸ்ருதி வாக்கியத்திற்கும் அத்வைத வாதம் முரண்படும். கிருஷ்ணன் சர்வக்ஞன், ஞானத்துடன் இருந்தே அர்ஜுனனான ஜீவனும் தானும் ஒன்று என்று தெரிந்தே சொல்கிறான் என்றால் தனக்குத்தானே உபதேசம் செய்து கொள்வதாக தேறுகிறது. பைத்தியக்காரன்தான் தானே தன்னை கண்ணாடியில் பார்த்து பேசிக்கொள்வான்.
அர்ஜுனனுக்கு தத்துவம் அதாவது உண்மையை உபதேசம் செய்யும் பொழுது இல்லாததை வஞ்சனையாக சொல்கிறான் என்பதும் பொருந்தாது. இப்படி கீதையில் உள்ள பல ஸ்லோகங்களை கொண்டும் மற்றும் பல காரணங்களை கொண்டும் பிரம்மம் வேறு ஜீவன் வேறு ஜீவர்கள் பல என்பதை நிரூபணம் செய்து பிறகு ஒரு முக்கியமான ஸ்ருதியை கொண்டு எல்லாம் வேறானவை என்பதை அழகாய் ஸ்ரீ பாஷ்யக்காரர் விவரித்திருக்கிறார். ஸ்ருதி நிரூபகம். நித்யோ நித்யானாம் சேதனச்சேதனானாம் ஏகோ பகூனாம் யோ விததாதி காமான் என்பது எல்லா மதஸ்தர்களாலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு ஸ்ருதி வாக்கியம். இதில் சொல்லப்படும் பொருள் என்னவென்றால், நித்தியரான பல சேதனருக்கு அதாவது அறிவுள்ளவர்களுக்கு நித்தியனான பகவான் இஷ்டங்களை அளிக்கிறான். அதாவது பலராய் நித்தியராயிருக்கும் ஜீவாத்மாக்களுக்கு ஒருவனாய் நித்தியனாயிருக்கும் பகவான் அருள் புரிகிறான். நித்யோ நித்யானாம் என்பதினால் ஆத்மா அனித்யம் என்கின்ற பௌத்த மதமும் ஒரு உபாதியை பற்றி ஜீவனை சொல்லும் சங்கர மதமும் பாஸ்கர மதமும் நிராகரிக்கப்பட்டது. சேதன சேதனானாம் என்பதினால் இயல்பாகவே ஆத்மாக்கள் அறிவுடையவர்கள் அழிவில்லாதவர்கள் என்பது சொல்லப்படுகிறது. இதனால் ஜீவாத்மாக்கள் அனித்தியர்கள் என்கின்ற வைசேஷிக மதம் கண்டிக்கப்படுகிறது. ய ஏக நித்யஹ சேதனஹ என்பதினால் பரம்பொருளான பகவான் ஒருவன் சர்வஜன் நித்யன் அழிவில்லாதவன் என சொல்லப்படுகிறது. இதனால் மற்ற தேவதைகள் பரம்பொருள் அல்ல என்பது கூறப்படுகிறது. யோ விததாதி காமானு என்பதினால் அந்த பகவான் ஒருவனே அருள் செய்கிறவன் என்பதும் தேறுகிறது. அபூர்வமே பலனை கொடுக்கிறது என்கின்ற மீமாம்சகரின் கொள்கையும் நிராகரிக்கப்பட்டது. நித்தியர் பலர் அறிவுடையவர் என்று ஜீவனை சொல்லி நித்தியன் ஒருவன் பலனளிப்பவன் என்று பகவானை தெளிவாக இந்த வேத வாக்கியம் கூறியிருப்பதினால் எக்காலத்திலும் பலரான ஜீவாத்மாக்களும் ஒருவனான பகவானும் அதாவது பிரம்மமும் உண்டு என்பதை எடுத்துக்காட்டி இந்த நத்வேவாகம் என்கின்ற ஸ்லோகத்திலும் இயற்கையான சுவாபாவிக பேதமே கிருஷ்ணனால் சொல்லப்படுகிறது என்பதை ஸ்ரீ பாஷ்யக்காரர் நன்றாக நிலை நிறுத்தியுள்ளார். முதல் பாகம் முற்றும்.